ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் நிறைய பேர் வந்து நம்ம மகாநதி சீரியல் ஆர்டிஸ்ட்டை வந்து ஒரு சிலர் வந்து போய் பார்த்துருக்காங்க ரீசெண்டாக. அதை பற்றி நம்ம பிரவீன் சாரும் அவங்களோட யூடியூப் சேனலில் வந்து சொல்லியிருப்பாங்க, தெரியும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு சிலர் கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. எஸ், ஒரு சில ஃபேன்ஸ் வந்து நம்ம மகாநதி செட்டுக்கே போய் ஆர்டிஸ்ட்டை எல்லாரையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க, கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க, கேக்கெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. இன்னும் அதோட பிக்ஸ் எங்கேயுமே ரிவல் ஆகவே இல்லை. ஏன் ரிவல் ஆகலை அப்படின்னா எபிசோட் வரல இல்லையா, அதனால ரிவல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எபிசோட் வந்த பிறகு நம்ம விஜய் காவேரியோட அந்த பிக்ஸ் எல்லாம் வெளில வரும் அப்படின்னு தோணுது. ஆஹ் இன்னொரு பக்கம் நம்ம பிரவீன் சாரோட பர்த்டே இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு நாள். நம்மளோட captain of the ship, yes, நம்மளோட வீக்கா அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான பேரை நம்மளுக்கு கொடுத்த நம்மளோட பிரவீன் சாரோட ஸ்பெஷலான ஒரு டே இன்னைக்கு. கண்டிப்பாக வீட்டில் ஒரு பெரிய செலிப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் நம்ம லக்ஷ்மி பிரியா, ஷாதிகா இவங்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்கமிங் நம்ம பிரவீன் சாரோட யூடியூப் சேனலில் ஒரு விலாகாக வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப பெரிய ஒரு ஆஹ் எப்படி சொல்கிறது, செலிப்ரேஷனே ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நிறைய எடிட்ஸு, போஸ்ட்டு அதெல்லாமும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பிரவீன் சாருக்கு. ஒருவேளை ஃபேன்ஸ் மீ ஃபேன்ஸ் வந்து ஷூட்டிங் லொக்கேஷன் போய் கேக்லாம் கட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ஆம், அவரோட பர்த்டே வந்து அஹ், இன்னைக்கு இருக்கவே பிஃபோராகவே அந்த செலிப்ரேஷன் பண்ணாங்களா அப்படின்னு தெரியலை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி ஆஹ், ஒரு விலாக் வந்து கிடைக்கும் அப்படின்னு தோணுது. ஃபேன்ஸ் எல்லாம் ஷூட்டிங் லொக்கேஷன் வேறு போயிருக்காங்க. அப்கமிங் நிறைய பிக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ரெவலாக இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Happy birthday Praveen sir.